மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. அடுத்த திரிகோணத்துல பொதுவா தொழில்ஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது. தொழில் நிறுவனங்கள்ல பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். கனரகம் சார்ந்தது, மெட்டீரியல் சார்ந்தது, டிரான்ஸ்போர்ட் சார்ந்தது, மைன்ஸ் அண்ட் மினரல் சம்பந்தப்பட்ட வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் மிகவும் யோகமாக இருக்கும். பொதுவாக வேலை இல்லாத யாராக இருந்தாலும் சரி கஷ்டப்பட்டு இருக்கேன்னா கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். ஏன் கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம்னா பொதுவாக வருமானம் இல்லைனாவே கஷ்டம்தான். 4 பேர்கிட்ட பேச்சு வாங்கணும், எங்கே வேலைக்கு போகிறேன்னு கேட்பாங்க, அவங்களுக்கு நம்ம பிரச்சனை புரியாது. இந்த மாதிரி நாட்களில் அந்த பிரச்சனை எல்லாமே ஓயக்கூடிய தன்மை இருக்குது. எந்த விஷயத்துலையும் அந்த வேலை மட்டும் கிடையாது, எந்த விஷயத்துலையுமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், உங்களுக்கு தெரிஞ்ச அந்த கெப்பாசிட்டி மற்றவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு முதன்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீட்டிலலாம் பெரியவங்களாக இருந்தாங்கன்னா சூப்பராக இருப்பீங்க, உங்கள் லைஃபே நல்லா இருக்கும். ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.